கிச்சனுக்கு ஆடி அசைஞ்சு வந்து என்ன சமைக்கலான்னு பார்த்தேன். கீரை தான் சமைக்க போகிறேன் நான் இன்றைக்கி. பருப்பு எடுத்து நல்லா அலசி கழுவி வச்சுட்டு குக்கரில் தண்ணி வச்சுருக்கிறேன். குக்கரில் வந்து வேக வைக்காமல் அப்படியே விசில் வைக்காமல் கீரை செய்ய போகிறேங்க. நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செய்கிறீங்களா என்னன்னு பாருங்கள். ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி சோறு சேர்த்தே சாப்பிடுவீங்க. தண்ணி கொதித்த உடனே நான் இந்த பருப்பை கழுவிட்டு அதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு தக்காளி பச்சை மிளகா கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து உரித்து வச்ச பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் பச்சை மிளகாவும் ஒரு ரன்னிங் வாட்டரில் அலசிட்டு, ஒரே ஒரு தக்காளி தான், குட்டி தக்காளி, ஒரே ஒரு மிளகா தான் காரத்துக்கு. 5-6 பல் பூண்டு உரித்து போட்டாச்சு. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நான் வந்து விசில் வைக்க மாட்டேன் உறவுகளே, அப்படியே வந்து சும்மா தான் மூடி வைப்பேன். சும்மா மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் போய் கீரை ஆய்வேன். அதுக்குள்ளே பருப்பு வெந்துடும். முக்கால் பாகம் வெந்துருச்சுன்னா நான் அதுக்குள்ளே கீரையை ஆஞ்சிருவேன். ஆஞ்ச கீரையை வந்து நான் இந்த அலசுறதுக்கு இப்போல்லாம் வந்து அது பேர் என்ன, ஜல்லடை, அதை யூஸ் பண்ணுறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது உறவுகளே. அதுக்கு முன்னாடிலாம் வாணலில் குண்டான்லலாம் போட்டுட்டு அலசும்போது கையில் வந்து ஒட்டும், ஒட்டிக்கும். அது எத்தனை முறை அலசினாலும் எடுத்து எடுத்து அலசுறது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இப்போ வந்து இது மாமியாரோட சீதனம், வீட்டில் மாமியார் வாங்கி வச்சுருந்தாங்க. இது சும்மாவே இருக்குதேன்னு சொல்லிட்டு நான் இதில் எடுத்து அலச ஆரம்பிச்சிட்டேன். கீரையெல்லாம் வந்து இப்போ நான் அந்த ஜல்லடையில் போட்டு தான் நல்லா ரன்னிங் வாட்டரில் அலசுறேன். சூப்பராக அலச முடியுது, ஈஸியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உறவுகளே. அப்புறம் பருப்பு வந்து நல்லா முக்கால் பாகம் வெந்துருச்சு. ரொம்பவும் குழைய விடக்கூடாது. பருப்பு வந்து முக்கால் பாகம் வெந்தவுடனே நான் அலசி வச்ச கீரையை சேர்த்துருவேன். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் கூட நம்ம மஞ்சள் பொடி போடலாம், கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஆனால் நான் ஃபஸ்ட்லேயே போட்டுட்டேன், இதே போதும்னு விட்டுட்டேன். கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருந்துச்சுன்னா நல்லா வெந்துடும். கலர் மாறாமல் சூப்பராக வருங்க. இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். நான் இதே மாதிரி தான் ட்ரை பண்ணுறேன். கீரை பருப்பு கடையல் இதே மாதிரி தான் நான் செய்வேன். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து போட்டுட்ட உடனே பாருங்கள், கொதி வந்துட்டு இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குல்ல க்ரீனிஷாக. 10 நிமிஷம் கொதித்த உடனே இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிச்சிச்சா நம்ம எடுத்து வடிகட்ட போகிறோம். கஷ்டம்தான் கொஞ்சம் குக்கர். இந்த குக்கர் வந்து ரொம்ப வெயிட்டாக தான் இருக்குது எனக்கு.
அதுக்கு முன்னாடி ஒரு குக்கர் வந்து லேசாக இருந்துச்சு. அதுதான் அந்த புரட்டாசி மாதம் வெடித்து அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது ஒரு இந்த ட்ரெஸ் எல்லாம் ஆஃபர் போட்டாங்கன்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஒரு 4000 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு வாங்கினோம். அதுக்கு வந்து எவ்வளவோ 10,000த்துக்கு ட்ரெஸ் எடுத்தால் ஒரு குக்கர் ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் என் தம்பி குடும்பமும் சேர்ந்து எடுத்ததில் ஒரு குக்கர் ஃப்ரீயாக வந்துச்சுங்க. அது வாங்கினா ஒரே வெயிட்டாக இருக்குது, தூக்கவே முடியல. ஒரு வழியாக இந்த மாதிரி அதுக்கு தகுந்த ஒரு தட்டை போட்டு நான் வடித்து விட்டுட்டு விட்டுருவேன். அப்படியே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுருவேன். இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுனால என்ன பண்ணுறேன்னா வடித்து முடிச்சிடலாம் சொல்லிவிட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டே நிற்கிறேன். பிடிச்சிட்டு அது வடிகிற வரைக்கும் ஃபுல்லாகவே வடிஞ்சிடுச்சு, சும்மா கொஞ்சம் தான் இருக்கும். அதோட எடுத்து கொஞ்சம் ஈரப்பதத்தோடு கடைஞ்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்படியோ ஒரு வழியாக தூக்கி வடித்து முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து கீழே வச்சுட்டு சட்டியில் தான் கடைவேன் உறவுகளே. மண் சட்டியில் நீங்கள் கேட்கலாம், மண் சட்டியிலே ஒரேடியாக நீங்கள் வேக வச்சுட்டு வடிச்சிக்கலாமே அப்படி சொல்லிட்டு. அது ரொம்ப கேஸ் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அப்புறமும் அந்த மண் சட்டியோட அடிபாகம் வந்து வீணாகுது, வீரல் விடுது. அதனால் நான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த ப்ராசஸ்ஸு. ஆனால் வந்து சுவை நல்லா இருக்குல்ல. சட்டியில் மாற்றிட்டு தேவையான உப்பு போட்டு கடைஞ்சிருவேன். இதுதான் தாளிக்கிறதுக்கு வடகம், பூண்டு, மிளகா, காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். அவ்வளோதான். போட்டு கடைஞ்சி எடுத்துகிட்டு இருக்கேன். தம்பி ஒய்ஃப் வந்தால் என்ன சமைக்கிறீங்கன்னு கேட்டால் கீரை தான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். கடைஞ்சி முடிச்சிட்டேன். இது வந்து கொஞ்சம் முத்தல் கீரையாக இருந்ததுனால இவ்வளோ இதுவாக நல்லா மஞ்சிருக்கு. இன்னும் சாஃப்ட் கீரைனா சூப்பராக மசிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் மசிச்சிட்டோடனே நம்ம வாணலில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்து நல்லா போட்டு தாளிச்சிக்க வேண்டியதான், பொரிக்க வேண்டியது தான். தோலோட தட்டி வச்ச பூண்டும் கிள்ளி வச்ச காஞ்ச மிளகாவும் வடகம் கொஞ்சம் சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆகணும், தீர மாதிரி இருக்கணும். அப்போ தான் வாசம் கம கமன்னு வருங்க. இந்த மாதிரி தீர மாதிரி போட்டு வறுத்து அதை கீரையில் எடுத்து கடையும் போது சூப்பராக இருக்கும் உறவுகளே. அவ்வளோதான், கீரை கடையிற ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சு. இது என்னோடய லைவ் ப்ரோக்ராமில் தங்கச்சி இன்றைக்கி முருங்கைக்கீரை சமைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அக்கா முருங்கைக்கீரை வீடியோ போடுங்க சொன்னாங்க புவி தங்கச்சி. நான் உங்களுக்கும் போடுறேன்னு சொல்லியிருக்கேன். புவி தங்கச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். உறவுகளே நீங்களும் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். கடைஞ்சாச்சு, பாத்திரத்தில் மாற்றியாச்சு. கலர் மாறாமல் க்ரீன் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு முட்டை ஆம்லேட், வெங்காயம் போட்ட ஆம்லேட் கூட சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பொரிச்ச அப்பளம் கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கீரைக்கு நீங்கள் என்ன சைட் டிஷ் தொட்டுப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உறவுகளே, நம்ம சமையல் அறைக்கு வந்து இவ்வளோ தூரம் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Subscribe please. Tata.